ஸோ எல்லாரும் கஷ்டப்படுறோம், போராடுறோம். வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாளாவது விடிவு காலம் வந்துடாதான்னு நினச்சி தான் நம்ம எல்லா எல்லா விஷயத்துலையும் நம்ம உழைக்கிறோம். அதை கொஞ்சம் சேர்த்து வைக்கிறோம். அது திடீர்னு ஒரு நாள் செலவு ஆயிடுது, முன்னேற்றம் அடையாமல் ஏமாற்றம் அடைஞ்சு பின்வாங்கவும் செய்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஆன்மீகத்தில் அதுக்கு பேர் கர்மான்னு சொல்கிறாங்க. இந்த கர்ம வினைகளை விளக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இறை சக்தி. பெரிய பெரிய கலைஞர்கள், அறிஞர்கள், கலராலஜி. நம்ம நரேந்திர மோடி ஐயா கூட கேட்ஸை தான் யூஸ் பண்ணுறாரு. சிமெண்ட் கலர் ட்ரெஸ் தான் அதிகமாக வேர் பண்ணுவார். So coming to the point, நான் கஷ்டப்படுறேன், நான் உழைச்சதுக்கான எனக்கு ஊதியம் வேணும், நான் வாழ்க்கையில் முன்னேறணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜாதகத்தில் ஜெம் கன்சல்டேஷன் எடுக்கணும். அதில் ரூபி போடணுமா கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு, டைமண்ட் போடணுமா மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கு. ஜென்ரலாக சொல்கிறேன், ப்ரீஃபாக நம்ம ஜாதகம் பார்த்துட்டு பேசலாம். ஜெம் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு கேட்ஸை உழைத்த உழைப்புக்கான ஊதியம், முன்னேற்றம், இறை சக்தி, அதுக்கப்புறம் செய்வன மாந்திரிக தோஷத்தை விளக்குவதற்கு. அப்போ இந்த மாதிரியான கற்களை நம்ம என்ன பண்ணுறோம், jothida nanban அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலியமாக உலகம் ஃபுல்லாக 40 கண்ட்ரீஸ் ப்ராப்பராக பேட்டன் ரைட்ஸ் வாங்கி நம்ம பண்ணுறோம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருடைய ஜாதகத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு என்ன கல் போடணும், என்ன கலர், என்ன மூலமந்திரம், தெய்வ சக்தி எப்படி பயன்படுத்தணும், லக்கை எப்படி கிரியேட் பண்ணுறோம், இதுதான் பாயிண்ட். அப்போ இது கிரியேட் பண்ணுறதுனால, இந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த கலராலஜி, அந்த கிரகத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது என்ன நடக்குது, அங்கே தான் நமக்கு வெற்றி வருது. அப்போ கிரகத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் என்னவாக மாறுகிறது, லக்காக மாறுகிறது. 10 ரூபாய்க்கு உழைப்பு போட்டால் 8 ரூபாயாவது வரணும், மைனஸ் 5 ரூபா ஆகக்கூடாது. அப்போ முறையாக ஜெம் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. முருகனின் ஆசீர்வாதத்துடன் எல்லாரும் உழைச்சதுக்கான ஊதியம் கிடைச்சி வாழ்வில் முன்னேற்றம் அடைய வாழ்த்துக்கள்.